இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 25th படம் நாங்கள் கேள்விப்பட்டோம். So congratulations on that.
Thank you, thank you.
So என்ன சொன்னார் அப்பாலாம்? கண்டிப்பாக ஏதாவது சொல்லியிருப்பாரு. என்ன சொன்னார்? ஃபேமிலி சைடில் என்ன சொன்னாங்க?
அப்பா எதுவுமே சொல்ல மாட்டார் பேசிக்காக.
ஓகே, மேபி 25th ஃபிலிம்னால கொஞ்சம் ஸ்பெஷல், that's why.
இல்லை, அவங்க இன்னும் படம் பார்க்கல.
Okay okay.
Is yet to watch it.
So ஃபிசிக்கலாக நீங்கள் என்னென்னலாம் கொஞ்சம் கோத்ரூ ஏதாவது பண்ணீங்களா?
ஒன்றும் இல்லை, இந்த படத்துக்காக வெயிட் போட்டேன்.
அப்படியா? போலீஸ் கேரக்டருக்காக வெயிட் குறைக்கணும் தானே சார் சொல்லுவாங்க.
ஆமாம், அது டானகாரனில் பண்ணியாச்சு.
ஓகே
இது வந்து இது கேரக்டர் அனாலிசிஸ், கேரக்டரோட டெஃபினேஷனே வேறு. கதை சொல்லும் போதே அது வேறு.
ஓகே சார், ஆக்சுவலி எனக்கு இந்த டவுட் இருக்கு. யூஸ்வலாக பிரபு சார் வீட்டில் விருந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்ட்டு அது நான் நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி என்ன சார் அங்க விருந்து இருக்கும்? லைக் எங்களுக்கு வந்துட்டு அந்த ஃபுட் மெனுவை பத்தி சொல்லுங்க.
டானகாரன்லேயே வந்து இந்த பரேட்லாம் பண்ணிகிட்டு இருக்க போது தமிழ் இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருப்பார்.
எஸ்,
நான் இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர்கிட்ட, சார் தயவு செஞ்சு இங்கே வராதிங்க, வந்தீங்கன்னா என்கிட்ட மட்டும் சொல்லுங்கள், நான் என்னோட பரேட் டைம் நான் பார்த்துக்கிறேன்.
நீங்க வெற்றிமாறன் சாரோட ஏடியா இருந்தீங்க அப்படிங்கிறப்போ யூஸ்வலாக வெற்றிமாறன் சார் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படின்னா பயங்கரமா புஷ் பண்ணுவார். ஸோ இந்த கதை நீங்க அவர்கிட்ட சொன்னீங்களா? லைக் காமிச்சிங்களா ஏதாவது இன்புட்ஸ்?
இல்லை, இந்த கதை வந்து அவருக்கு தெரியும், லைனாக தெரியும்.
ஓகே ஓகே.
ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்து பயந்துருக்கேன்.
ம்
சத்யராஜ் சாரோடலாம் ஒர்க் பண்ணும்போது அவர்லாம் அப்பாவோட கொலீக்ஸு.
ஆமா.
ஸோ பார்க்கும்போதே அப்படியே நானே அவர் நடிக்கிறத பார்த்து நான் விட்டுருக்கேன்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும்.
இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 25th படம் நாங்கள் கேள்விப்பட்டோம். So congratulations on that.
Thank you, thank you.
So என்ன சொன்னார் அப்பாலாம்? கண்டிப்பாக ஏதாவது சொல்லியிருப்பாரு. என்ன சொன்னார்? ஃபேமிலி சைடில் என்ன சொன்னாங்க?
அப்பா எதுவுமே சொல்ல மாட்டார் பேசிக்காக.
ஓகே, மேபி 25th ஃபிலிம்னால கொஞ்சம் ஸ்பெஷல், that's why.
இல்லை, அவங்க இன்னும் படம் பார்க்கல.
Okay okay,
Is yet to watch it. படம் பார்த்துட்டு ஏதோ சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
will say.
இது இந்த நம்பர்லாம் அவங்க ஜாஸ்தி இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
Okay okay
but படம் பார்த்தா நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
okay okay. So அதே மாதிரி படம் ரொம்ப சீரியஸான ஒரு டோன்ல தான் போயிட்டு இருக்குங்கிறப்ப பிஹைண்ட் the செட்ஸ்லையுமே அதே மாதிரி சீரியஸாக தான் இருக்குமா, இல்லை கொஞ்சம் ஏதாவது ஃபன்னா அலப்பறையா?
இல்லை, அப்படிலாம் இருக்காது. ஆக்சுவலி ஜாலியாக தான் இருக்கும்.
ஜாலியாக தான் இருக்கும்.
நாங்கள் என்ஜாய் பண்ணி பண்ணாதான் அந்த சீன் வந்து அந்த மாதிரியே வரும் கரெக்டாக.
ஓகே.
இது சீரியஸ்னால் அந்த சீரியஸை அது எப்படி இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
அதுக்காக இப்போ சொன்ன மாதிரி டீம் ஒர்க் தான்.
ஓகே.
டீமாக சீரியஸாக பேசிக்கிட்டேன்னா என்னடா இவ்வளோ சீரியஸாக பேசுகிறேன்னு கேட்பாங்களா, அதுதான்.
ம்
ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல கமராட்ரி இருந்துச்சு எல்லாத்துக்குள்ளேயும்.
ம். ஓகே
அதுதான் உங்களால் ஸ்க்ரீனில் பார்க்க முடியுது.
Okay okay sir. இது வந்துட்டு கொஞ்சம் ரா சப்ஜெக்ட்டுங்கிறனால ஃபிசிக்கலாக நிறைய எக்ஸாஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணீங்க?
இல்லை, நீங்கள் ரா சப்ஜெக்ட்டுங்கிறது வந்து நம்ம ரானா லைக் நீங்கள் எப்படி நீங்கள் ஃபிக்ஷன் இல்லை, it's based on true events.
Okay. ம்
And நம்ம இப்போ நம்மளுக்கு நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்னொருத்தருக்கு சொல்லும்போது அது ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு போய் சேரும். ஏன்னா it is a very human thing.
Okay.
We are all humans தான்.
Exactly.
அது ஒரு கதை சொல்கிற விதத்தில் தான் இருக்குது.
ம்.
இப்போது ரானா what style of saying, இது வந்து ரொம்ப மிகப்படுத்தி சொல்லாமல் எப்படி சொல்லணுமோ அதை கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
ம்.
என்ன ஆக்சுவலாக நடக்கும்,
ஓகே. ம்.
இப்போ இந்த பாட்டிலை தள்ளி விட்டிங்கன்னா விழுக போகுது, அதுதான் அதோட யதார்த்தம்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் மேக்கிங்கும் இருக்கும். பட் அதை தாண்டி ரானா அதுக்குன்னு அந்த அந்த கேரக்டர்ஸ் ரியலாக இருப்பாங்க.
யா.
இப்போ இவரோட லுக்கு இதுக்கும் அதுக்கும் பயங்கர சேஞ்சு, பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல.
பயங்கர சேஞ்ச் ஓவர். ஆமா. இருக்கு.
ஸோ அதுக்காக என்ன மெனக்கட்டணுமோ ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அதுக்கு மெனக்கட்டிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த ரானஸ் மேபி நீங்கள் அந்த ராங்கிற ஒரு வார்த்தை வருது. பட் மிக மற்றபடி it is a very commercial movie வந்து.
Commercial. Okay.
S,
So பிசிக்கலா நீங்க என்னென்னலாம் கொஞ்சம் கோ த்ரூ ஏதாவது பண்ணீங்களா?
ஒன்றும் இல்லை, இந்த படத்துக்காக வெயிட் போட்டேன், அவ்வளோதான்.
அப்படியா?
ஆமாம்
போலீஸ் கேரக்டருக்காக வெயிட் குறைக்கணும் தானே சார் சொல்லுவாங்க.
ஆமாம், அது டானகரனில் பண்ணியாச்சு.
ஓகே.
இது வந்து இது கேரக்டர் அனாலிசிஸ், கேரக்டரோட டெஃபினேஷனே வேறு, கதை சொல்லும் போதே அது வேறு.
ஓகே.
ஸோ சரி ஓகே, இதுக்கு இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் அதுக்குள்ளார போனது.
ஓகே. ஓகே.
அண்ட் அது ஜென்ரலாகவே அது வந்து அந்த லுக் அண்ட் ஃபீலுக்கு நல்ல ஹெல்ப் ஆகும். ஏன்னா இது கதை எப்படி போகுது, என்ன இது எல்லாமே இருக்குல்ல. ஸோ அது ஹெல்ப் ஆகும்.
ம். சார் ஆக்சுவலி எனக்கு இந்த டவுட் இருக்கு. யூஸ்வலா பிரபு சார் வீட்ல விருந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்ட்டு அது நான் நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி என்ன சார் அங்க விருந்து இருக்கும்? லைக் எங்களுக்கு வந்துட்டு அந்த ஃபுட் மெனுவை பத்தி சொல்லுங்க.
சாப்பாடு தான், தமிழ் சாப்பாடு தான்.
சாப்பாடு தான் கண்டிப்பா. ஓகே.
தஞ்சாவூர் பேசிக்காக.
ஓகே.
ஸோ அதனால் அந்த கறி, மீன் எல்லாமே பெருசாக இருக்கும்.
ம். ஸோ படம் வெயிட் ஏத்தணுங்கிறதுக்காக ஃபுல்லா.
அந்த டைமில் கூட கொஞ்சம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல.
Okay.
But அதுவும் வெயிட் ஏறுறது கூட பார்த்து தான் வெயிட் ஏறினாங்க. இல்லை உட்காந்து இல்லை தப தபன்னு போயிட்டு போயிட்டு போயிடும். பட் சாப்பாடுங்கிறது என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற ஒரு விஷயம்.
Course.
So அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். அதனால் அது நாங்கள் என்ஜாய் பண்ணப்போ தனியாக என்ஜாய் பண்ணுறது, எல்லாத்தையும் கூப்பிட்டு சேர்த்து என்ஜாய் பண்ணுறது, அதுதான் எல்லோரும் அதை பற்றி பேசுகிறது.
Okay, okay sir, great. So உங்களுக்கு தான் இது ஃபர்ஸ்ட் படம், டெபியூட்டண்ட்டாக வந்து இறங்குறீங்க அப்படிங்கிறப்போ வரும்போது ஃபர்ஸ்ட் வில்லனா, I don't know whether வில்லனானா, ஏன்னா இதுல வந்துட்டு ரெண்டு பேருமே ஒரு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குட் சைடு இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இவருக்கு தான் யூஸ்வலா படத்துல வந்து ஹீரோக்கு தான் கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. ஆனா இங்க வந்து இவருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குங்கிறதே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ உங்களோட கேரக்டர் பத்தி சொல்லுங்க.
கேரக்டர் பற்றி என்னால் சொல்ல முடியாது. But எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
okay. ம்.
ஏன்னா இந்த கேரக்டருக்கும் என் பர்சனல் லைஃப்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ நான் சிட்டி பாய்,
ஓகே.
அந்த கேரக்டர் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஒரு வில்லேஜ், சிவகங்கையில் இருக்கிற ஒரு கேரக்டர்.
ம்.
அவங்களோட எல்லா வே ஆஃப் திங்கிங்லேருந்து அவங்க பார்க்குற விஷயம் எல்லாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒரு ட்ரைனிங் மாதிரி எனக்கு ஒரு மென்டர் இருந்தார், சூரி சார்னு சொல்லிட்டு. அவர் தான் எனக்கு டீச் பண்ணார்.
ஓகே.
ஸோ அவர் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த அந்த சிவகங்கையில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்ச நாள் அங்கேயே வாழ்ந்து அவங்க பண்ணுற விஷயம்லாம் நானும் பண்ணிட்டு, ஸோ அது பண்ணும்போது எனக்கு அந்த கேரக்டர் இன்னும் கொஞ்சம் பில்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆச்சு.
ம். ஓகே. ஓகே, நீங்க அங்கேயே இருந்து அவங்களோட அவங்க லைக் பீப்புளோட பீப்புளா இருந்தீங்க.
கொஞ்ச நாள்.
ஓகே. ஸோ அண்ட் ஆல்சோ என்ன மாதிரியான ஹோம்ஒர்க் பண்ணீங்க? எஸ்பெஷலி லுக் வைஸ் நீங்க பயங்கரமா தாடி எல்லாம் வளர்த்துருக்கீங்க.
லுக் வைஸ் வந்துட்டு first director sir Suresh sir meet பண்ண போகும்போது எனக்கு கதை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்பா வந்துட்டு இந்த மாதிரி மீட் பண்ண அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஓகே நம்ம அடுத்த வாரம் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அது ஜிம்லாம் போயிட்டு பாடிலாம் லைட்டாக ஏற்ற ட்ரை பண்ணிட்டு போயிட்டு சாரை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு என்ன இது இந்த பைசப்ஸ்லாம் இருக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, அன்ஃபிட்டாக இருக்கணும் சொல்லிட்டு அவர் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தந்தார்.
ஓகே. ஓகே.
ஸோ அது ரொம்ப எனக்கு ஆப்வியஸாக ஒரு ஃபஸ்ட் டைம் படம் நடிக்கும்போது லுக்கிங் குட்டாக இருக்கணுங்கிற எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்கும் இருக்கும்ல, அதான் ஃபஸ்ட் எனக்கு இருந்துச்சு.
ம். கண்டிப்பா.
ஆனால் அந்த கேரக்டர் பற்றி கற்றுக்கும் போது தமிழ் சார் சொல்லும் போது, சுரேஷ் சார் சொல்லும் போது எனக்கு சேலஞ்சிங்காகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ரொம்ப நேச்சுரலாகவும் இருக்கும்.
ம்.
ஸோ அதை ட்ரை பண்ணணுங்கிற அதுதான் ஹெல்ப் ஆச்சு.
ஓகே ஓகே. ஸோ அதே மாதிரி அப்பா தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காருங்கிறப்போ, சரி ஃபர்ஸ்ட் படம் நம்ம இதுல டெபியூட்டா வரலாங்கிறது வந்து உங்க ஐடியாவா இல்ல அப்பா சொன்னாரா சரி ஓகே நீ இதுல ட்ரை பண்ணு அப்படின்னு?
ஆனஸ்ட்டாக அப்பா வந்துட்டு ஃபஸ்ட் தமிழ் சார் வந்துட்டு அப்பாவுக்கு சொன்னாங்க.
ஓகே.
ஒரு பேஸ்ட் ஆன் ரியல் லைஃப்னால என்ன ஆச்சு, என்ன சுச்சுவேஷன், என்ன ஸ்டோரி லைன் அந்த மாதிரி சொல்லும்போது என்கிட்ட அப்பா எதுவும் சொல்லல ஃபஸ்ட்டு. நான் போயிட்டு தமிழ் சார் மீட் பண்ணேன்.
ஓகே.
தமிழ் சார் ஒரு லுக் எனக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுரேஷ் சார் மீட் பண்ணேன்.
ஓகே.
எனக்கும் கொஞ்சம் சாக்லேட் பாய் அந்த மாதிரி லுக்கில் ஒரு படம் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் எனக்கு கதையாக கேட்கும்போது பேஸ்ட் ஆன் ரியல் லைஃப் எல்லாமே தெரியும் போது எனக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணும்போது எனக்கு நான் என்ன பிலீவ் பண்ணேன்னா, நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அது மேக்ஸிமம் நம்மளும் எஃபர்ட்ஸ் போட்டு பண்ணாதான் அதில் ஒரு ஹெல்ப் நம்மளுக்கும் ஹெல்ப் ஆகும்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது நான் ஃப்யூச்சரில் வேறு ஏதாச்சும் படம் பண்ணுறேன்னா அது எனக்கு கொஞ்சம் ஈஸியராகவும் இருக்கும்.
ம்.
ஸோ லேர்னிங் ப்ராசஸாக பிலீவ் பண்ணிட்டு பண்ணேன்.
ஓகே. ஸோ விக்ரம் பிரபு சாரோட நடிக்கும்போது எப்படி இருந்துச்சு? ஸோ என்ன மாதிரி விஷயம்லாம் அவர் கற்றுக் கொடுத்தாரு உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு பயமாக இருந்துச்சு.
அப்படியா?
ஆமாம், ஃபஸ்ட்டு ஏன்னா எனக்கு நடிக்க தெரியாது, அவர் பயங்கரமாக நடிப்பார். ஸோ எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் எண்ட் ஆஃப் the டே ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஹேண்டில் பண்ணார் என்ன.
ம்.
ஸ்டார்டிங்கில் அவரோட வர சீன்ஸில் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பேனிக் ஆனேன்னா கூல் டவுன் கூல் டவுன் சொல்லிட்டு அவரோட எக்ஸ்பீரியன்ஸும் நிறைய ஷேர் பண்ணார்.
ஓ. ஓகே.
He motivated me, இந்த மாதிரி புஷ் பண்ணு, புஷ் பண்ணிட்டு பண்ண ட்ரை பண்ண, அந்த மாதிரி இது பண்ணிட்டு There were times where எனக்கு சில சீன், எனக்கு கஷ்டமான சீன்னா அவங்க வந்துட்டு பக்கத்தில் இருந்துட்டு நீ பண்ணு, நான் பார்க்குறேன், ஏதாச்சும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி pillar of சப்போர்ட்டாக.
Super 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 sir, great. Okay sir, அதே மாதிரி வந்துட்டு நீங்க வெற்றிமாறன் சாரோட ஏடியா இருந்தீங்க அப்படிங்கிறப்போ யூஸ்வலாக வெற்றிமாறன் சார் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படின்னா பயங்கரமா புஷ் பண்ணுவார். ஸோ இந்த கதை நீங்க அவர்கிட்ட சொன்னீங்களா, லைக் காமிச்சிங்களா ஏதாவது இன்புட்ஸ்?
இல்லை, இந்த கதை வந்து அவருக்கு தெரியும், ஒரு லைனாக தெரியும், ஃபுல் ஸ்கிரிப்டாக அவருக்கு சும்மா அந்த இது பண்ணுவோம்.
ஓகே ஓகே.
படம் பார்த்துட்டாரு, படம் ரெண்டு சீன் பார்த்துட்டாரு, அவருக்கு பிடிச்சிருக்கு.
பார்த்துட்டாரா? என்ன சொன்னாரு? ஓகே.
ஸோ அவர் கூட அவர் நார்மலாகவே எனக்கு அவருடைய இது பிடிக்கும், பேஷன் ரொம்ப பிடிக்கும். அவரோட ஒரு ஒரு விஷயமும் சும்மா சாதாரணமாக அவர் எடுத்துட மாட்டார், அதுக்காக நிறைய ஒர்க் பண்ணுவார். அப்படி ஒர்க் பண்ணாலே நமக்கு பெரிய விஷயம், நமக்கு டயர்டாகிடும். ஆனால் அவர் டயர்டாக ஆக மாட்டார். ஸோ அப்படி ஒர்க் பண்ணுவார்.
ம்
ஸோ அதனால் அவர்கிட்ட இருந்து நம்ம ஒன்று கற்றுக்கிறோம்னா அதை இது அந்த அது ஒரு 10-15% நம்ம அதை ரியல் இதில் நம்மளுடைய ப்ராஜெக்டில் போட்டோம்னாலே ஒரு நல்ல படம் பண்ணிடலாம்.
ம்.
ஸோ நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுவேன். எல்லார்ட்டையும் நான் என்னோட சாரோட அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே நான் பேசுவேன். ஸோ அப்படியானது தான் அவர் இந்த படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஓகே ஓகே. ஸோ இதுல வந்துட்டு இந்த படத்துல அவர்கிட்ட கத்துக்கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்க இங்க இறக்கிருக்கீங்களா?
இதான் அப்படின்னா இறக்கிறீங்களா? இல்லை, எப்போதும் வந்து என்னென்னா அவர் சார் வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹீரோ போவார், மனிதருடைய உணர்வு பார்த்து போவார்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ நம்ம பார்க்கும்போது நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்களோ அதுதான் வரும்.
ம்.
நீங்கள் உங்கள் லைஃப்குள்ளே நம்ம நிறைய விஷயம் இருக்கும்.
ஆப்வியஸ்லி.
பட் ஆனால் என்ன வரும்னா நம்ம என்ன பார்த்துக்கிட்டே இருக்கோம் நம்மன்றது தான். ஸோ இப்போ அவர் வந்து அப்படி பண்ணும்போது நமக்கும் என்னவா இருக்கும்னா உணர்வுகளை மிஸ் பண்ணுறக்கூடாதுன்னு ஒன்று. சிலது வந்து நம்ம இல்லை இது தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற இடத்துல இல்லை அதை பண்ணணும் அப்படின்றது இருக்குல்ல.
ம்.
ஸோ அது வந்து அவர்கிட்ட நிறைய நம்ம அதை இன்ஸ்பயர் ஆகுது. ஸோ அப்படி பண்ணி அதே மாதிரி அவருடைய ஸ்டைலையும் நம்ம பண்ணக்கூடாது.
ம்.
ஸோ அந்த சாயல்லையும் நம்ம பண்ணிடக்கூடாது.
அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டதை மட்டும் எடுக்கணும்.
ஏதாவது ஒன்று வந்துடும். ஆமாம், ஏதாவது ஒன்று வந்துடும், சின்ன சின்ன கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வந்துடும்.
ம்.
பட் ஆனால் முழுக்க படமும் அப்படி ஒன்று பண்ணிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக நான் ரொம்ப தெளிவாகவே இருந்தேன்.
கான்ஷியஸா இருந்தீங்க. ம்
ஸோ அதில் நிறைய அதை பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன் இதில். ஸோ அப்புறம் விக்ரம் பிரபு சாரும் அதை ரொம்ப ரொம்ப ஈஸியாகிட்டார். ஸோ எனக்கு நான் அதை சொன்னது தான், எனக்கு பழகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து ஒரு ஆர்டிஸ்டோட வந்து நம்ம அப்படி இருந்துட்டுனால ஸோ ஒரு நம்மளை கம்ஃபர்ட் பண்ணது, ஸோ எனக்கு ப்ரொடக்ஷனில் ரொம்ப பெரிய அளவு சப்போர்ட் பண்ணது, ஸோ அது எல்லாமே என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டாங்க என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்.
ம் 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 ம்
ஸோ எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா அதை இது பண்ணாங்க.
ம்
அப்போ என்னவா இருக்கும்னா நம்ம வேலை வந்து என்னவா இருக்கும்னா படத்தை ஒழுங்காக எடுக்கிறது தான் வேலையாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து எனக்கு எல்லாமே பண்ண வச்சாங்க.
ம்.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஓகே
ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தார்.
ஓகே.
இதெல்லாம் சொல்லிக்கிறேன், முதல் படம் பண்ணுற டேரக்டர்ஸ் கண்டிப்பாக கூட ஒரு படம் பண்ணிடுங்க.
ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவார்.
ஓகே சார், ரெண்டு பேருமே நீங்க பயங்கரமா அவங்கள கம்ஃபர்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே இது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படங்கிறப்போ என்ன மாதிரியான விஷயம் நீங்க ஓகே நம்ம இதெல்லாம் பண்ணிடக்கூடாது, ஓகே நம்ம உங்களை இதெல்லாம் பண்ணலாம், நீங்க ஏதாவது கான்ஷியஸா பண்ணீங்களா இல்ல?
இல்லை, இது எல்லாரும் ஒரு படம் பண்ண வந்திருக்கோம், ஒரு டீம் ஒர்க் தான். ஒருத்தரால் படம் ஓட போகிறதில்ல. எல்லாரும் சேர்ந்து அதுக்கு ஒரு உழைப்பு கொடுத்தா ஒரு நல்ல படமாக வரும்.
எக்ஸாக்ட்லி.
அதுக்கு வந்து யாராவது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா அவங்களோட 100% வரப்போகிறதில்ல. அது நீங்கள் அன்கம்ஃபர்டபுள் ஆக்கி விடுறதுல அதில் ஈடுபாடே இருக்கக்கூடாது.
ம். கரெக்ட்.
ஸோ அதனால் டீம் ஒர்க்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே ஒர்க் பண்ணும்போது எல்லாருக்கும்
ம்.
சூடாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் தான் சூடாக இருக்க போகுது. நீங்கள் இப்போ கொடை பிடிக்கிற உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா நீங்கள் கொடை பிடிக்க போகிறீங்க.
ம்.
அதுக்காக மித்தவங்களுக்கு கஷ்டப்படுத்தணும்னு இல்லை. நீங்கள் உங்களால் பண்ண முடிஞ்சிச்சுன்னா எவ்வளோ சீக்கிரம் அந்த ஒரு ஒர்க்கை பண்ண முடியுதோ அதுக்கு ஃபுல் எஃபர்ட் கொடுக்கணும்.
ம்.
அது வந்து ஏதாவது இப்போ ஹெசிடேஷன் ஏதாவது இருக்குது, first time if is coming in front of camera or if behind the camera if the கூட்டம் சரியாக செட் ஆகாமல் பிரச்சனை டைம் ஆகிட்டு இருக்குன்னா நம்ம சைட்லேருந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணோம்.
ம். ம். ம்.
அதுதான் அது.
ஓகே.
இப்போ நம்ம இவருக்கு தெரியும், நம்ம டானக்காரன்லேயே வந்து அந்த பரேட்லாம் பண்ணிகிட்டு இருக்க போது தமிழ் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருப்பார்.
எஸ்.
நான் இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர்கிட்ட, சார் தயவு செஞ்சு இங்கே வராதிங்க, வந்தீங்கன்னா என்கிட்ட மட்டும் சொல்லுங்கள், நான் என்னோடய பரேட் டைம் நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே.
ஸோ அவர் என்கிட்ட ரீலே பண்ணிடுவார், நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லுவேன்.
ம்.
இல்லாட்டி ஒரு ஒரு வாட்டியும் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா நம்மளுக்கு ஸ்கிரிப்ட் தெரியும்.
ம்.
ஸோ ஸ்கிரிப்ட் தெரிஞ்சதால் இவர் என்ன சொல்ல போகிறாருன்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏதாவது சேஞ்ச் இருந்துச்சுன்னா வந்து சொல்கிறது மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் சார், இல்லாட்டி விட்டுருங்க. அதே தான்.
ம்.
ஸோ எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம். ஒரு இப்போது தம்பிராமையா சாரோட நான் ஃபஸ்ட் டைம் நடிச்சிருக்கும் போது அவர் எனர்ஜி வேறு லெவலில் இருக்கும்.
ஆமா. ம்.
நம்ம இந்த பொம்மன் கேரக்டர் வேறு ஒரு இதில் இருப்பான். ஸோ அதுக்கும் இதுக்கும் ஜாஸ்தி இடிச்சிக்காது, ஆனால் இடித்தா வெடிக்கும், அந்த மாதிரி ஒரு இது.
ம். கரெக்ட்.
ஸோ அது கெமிஸ்ட்ரி, இது அந்த கெமிஸ்ட்ரி இருக்கணும்.
ம்.
அந்த கெமிஸ்ட்ரி எப்போ உண்டாகும்னா ரெண்டு பேர் பேசிக்கிட்டால் தான் உண்டாகும்.
ம்.
இல்லை அது ஏதோ ஒரு விதத்தில் பேசிக்கிட்டு இல்லைனாலும் if he owns his craft and I own my craft, we can pull off in scene.
ம். Okay.
But first time வராரு அவர், நம்ம பார்த்து பயந்துடக்கூடாதுன்னு நான் யோசிப்பேன். ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்து பயந்துருக்கேன்.
ம்.
சத்யராஜ் சாரோடலாம் ஒர்க் பண்ணப்போ அவர்லாம் அப்பாவோட கொலீக்ஸு.
ஆமா.
ஸோ பார்க்கும்போதே அப்படியே நானே அவர் நடிக்கிறதை பார்த்து நான் விட்டுருக்கேன் நிறைய இடத்துல.
ஓகே.
ஸோ அதனால் எனக்கு அது தெரியும். சார் எது இப்போ அவங்க இவரே வந்து சொல்லிடுவார், சார் கொஞ்சம் பயமாக இருக்கு அப்படின்னு. இவரே பயமாக இருக்குன்னு சொன்னால் அப்புறம் நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் ஏதாவது பேசினா ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக பேசுகிறது தான். பட் அகெயின் ஒரு படங்கிறது டீம் ஒர்க்.
ஓகே.
அந்த டீம் ஒர்க்கு வந்து டீமுக்காக நீங்கள் எல்லாம் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே சார், கண்டிப்பா கண்டிப்பா தியேட்டர்ல வெற்றி அடைய வாழ்த்துக்கள். Thank you, thank you so much for your time. நன்றி.
Thank you, thank you.